நூல் அறிமுகம். கிறிஸ்டி ஃபெமிலா அவர்கள் பாரதி திலகர் அவர்களின் தமிழ் பாரம்பரிய விளையாட்டுகள் நூலை அறிமுகம் செய்ய வருவார். காரைக்காலில் பிறந்தவர். பொறியியல் துறையில் அடிப்படை தகுதி பெற்று ஆசிரியராக பணியாற்றினார். சமயத்துறையில் ஆர்வம் ஏற்படவே தமிழ்நாடு இறையியல் கல்லூரியில் கிறிஸ்துவ இறையியல் இளையர் பட்டத்தையும் இஸ்லாமிய கல்வியில் முதுநிலை பட்டத்தை ஹைதராபாத்திலும் பெற்றார். மேலும் பாரசீக மொழியில் முனைவர் பட்டம் பெற்றுள்ள இவர் தற்போது தமிழ்நாடு இறையியல் கல்லூரியில் சமயத்துறையில் பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறார். ஜா கிறிஸ்டி ஃபெமிலா அவர்களை பாரதி திலகர் எழுதிய தமிழ் பாரம்பரிய விளையாட்டு என்ற நூலை அறிமுகம் செய்ய அழைக்கிறேன்.
மதிப்பிற்குரியவ வினிதா அவர்களே, வனிதா அவர்களே, அவங்க பேச்சை கேட்டோன்னு எனக்கு வாய் அடைக்கிறது. காரணம் அவ்வளோ பவர்ஃபுல்லான பேச்சு இந்த பெர்ஸ்பெக்டிவில் நான் கேட்டதில்லை. அதனால் அவர்களுக்கு எனது மனதார நன்றியை சொல்லிக்கொண்டு, நிவேதிதா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கொண்டு, இன்றைக்கு 2 நூல்களை பாரதி திலகர் அவர்கள் எழுதியுள்ளார்கள். அதில் சினிமாவுக்கு வாரீர்களா என்ற ஒரு நூலும், தமிழர் பாரம்பரிய விளையாட்டுக்கள் என்ற நூலையும் அவர்கள் இன்றைய தினத்திலே அவர்களுடைய நூல்கள் வெளியிடப்பட இருக்கின்றன. அதில் இன்றைக்கு நான் பேசவிருக்கின்ற நூல் தமிழர் பாரம்பரிய விளையாட்டுக்கள். இந்த தலைப்பை பார்த்தோன்னா நமக்கு என்ன ஒரு நினைவுக்கு வருகிறது என்றால், பாரம்பரியம் என்றால் ஏதோ பழையது என்று தோன்றும். ஆனால் என்னை போன்றோருடைய தலைமுறையினர் கண்டிப்பாக இவர்கள் எழுதியிருக்கும் நூலிலே ஒரு 50 விளையாட்டுகள் பற்றி அவங்க எழுதியிருக்கிறாங்க. வீடுகளிலே குழந்தைகள் பெரியோரும் சேர்ந்து விளையாடுறது, குழுக்களாக விளையாடுவது, வெளியிலே விளையாடுவது போன்ற பல விளையாட்டுகளை 8 இயல்களிலே அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார்கள். குழந்தைகள் விளையாட்டுக்கள், பெரியவர்கள் உதவியுடன் விளையாடும் விளையாட்டுக்கள், குழந்தைகள் தாங்களே இணைந்து விளையாடும் விளையாட்டுக்கள், கூட்டமாக ஆடும் விளையாட்டுக்கள், பாடல் விளையாட்டுக்கள். இந்த பாடல் விளையாட்டுகளில் நம்ம வீடுகளில் குழந்தைகளுக்கு பாட்டோடு சேர்ந்து அவங்களை இணைத்து விளையாடும் விளையாட்டுகள் எல்லாம் அழகாக அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆறாவதாக குழு விளையாட்டுக்கள், தனித்திறன் விளையாட்டுக்கள், உட்கார்ந்து விளையாடும் விளையாட்டுக்கள் என்று 50 விளையாட்டுகளை நாம் சிறு வயதில் இருக்கும்போது விளையாடின விளையாட்டுகளை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நூலை எழுதுவதற்கான நோக்கம் என்று அவர்கள் என்ன எழுதியிருக்கிறார்கள்னா, வாழ்க்கையில் விளையாடும் போது அதில் இருக்கின்ற வாழ்வியல் கருத்துக்களை, அனுபவங்களை அவர்கள் பதிவிட வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனால் இந்த நூலை எழுதியிருக்கிறார்கள். அதை ஆவணப்படுத்தி இருப்பது மிகவும் சிறப்பானது. பாரம்பரிய விளையாட்டுகளின் சிறப்புகள் என்ன என்று சொல்லும்போது அவர்கள் ஒவ்வொரு விளையாட்டையும் குறிப்பிட்டு அது எப்படி விளையாடணும். இப்போ சில்லுக்கோடுன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, பாண்டி விளையாட்டுன்னுவாங்க. அதில் எவ்வளோ பெரிய வட்டம், கட்டம் போடணும், அந்த வகையான ஒரு மைன்யூட் லெவலில் அவங்க வந்து குறிப்புகளை எழுதி வைத்ததோடு மட்டும் இல்லாமல் ஒரு படம், அது அந்த அந்த கோடை எப்படி வரைகிறதுங்கிறதுக்குரிய படங்களையும் அவர்கள் இணைத்திருப்பது அதில் சிறப்பான ஒன்றாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த விளையாட்டுகளை நாம் இளமை பருவத்தில் விளையாடி இருக்கோம். அதனால் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு கருத்துக்கள் என்ன என்று சொல்லும்போது உடல் வலிமை, மன வலிமை, கூட்டாக இணைந்து விளையாடக்கூடிய ஒரு தன்மை, அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு பொழுதுபோக்காகவும் இருந்ததை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். வாழ்வியலோடு இணைந்த ஒரு அனுபவம் என்று அவர்கள் சொல்லும்போது நம்மளுடைய இளமை பருவத்தில் வந்து நமக்கு நிறையா விளையாட்டு பொருட்களோ இல்லைன்னா இன்றைக்கி இருக்கிற மாதிரி கிரிக்கெட் பேட்டு இல்லைன்னா பால் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் என்ன குறிப்பிடுகிறார்கள்னா, தங்கக்கிட்ட இருந்த விஷயங்களை வைத்து கொண்டு அவர்கள் ஒரு மட்டையோ அல்லது ஒரு பந்தையோ அல்லது பனைமர காய் இருந்ததுன்னா அதை வச்சுட்டு எப்படி ஒரு குச்சை நம்ம வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு ஓட்டி விளையாடுமோ, அப்படி நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை வைத்தே நாம் வந்து சாதுரியமாக எப்படி விளையாண்டோம், அப்போ எப்படி உறவு நிலைகள் இருந்தது என்று அவர்கள் மிக அழகாக அதை பதிவு செய்திருக்கிறார்கள். இதை வாசித்த போது எனக்கு இருந்த மனநிலை என்னென்னா, வாசிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு எனக்கு பழைய நினைவுகள், நான் சின்ன வயசில் எப்படி விளையாண்டேன், என்னென்ன என்ஜாய் பண்ணோம், இப்போ ஏன் அது இருக்கலைன்ற ஒரு மன நிலை தான் இருந்தது. இன்றைய இளைய சமுதாயம் என்று சொல்லும்போது அவர்களுக்கு இந்த விளையாட்டுகளை வாசித்தா கூட புரிஞ்சிக்கக்கூடிய திறமை இருக்குமா என்று எனக்கு ஐயமாக இருக்கிறது. காரணம், அவர்களுக்கு அந்த பொருட்களையோ அந்த வாழ்வியல் அனுபவங்களோ கிடைக்க வாய்ப்பில்லாமல் அவர்கள் வீடுகளிலே முடங்கி, ஒருவேளை பெண்கள் குழந்தைகளாக இருந்தால் டிவி பார்க்குறாங்க, இல்லைன்னா முக்கால்வாசி அலைபேசிகளிலே அவர்கள் தங்களுடைய நேரத்தை செலவிடுகிறார்கள். அந்த நூலிலே அவர்கள் ஒரு குறிப்பை குறிப்பிடுகிறார்கள். பெண்கள் முன்ன காலத்தில் வந்து கொஞ்சம் முதிர்ந்த வயதுள்ள பெண்கள் வெளியிடங்களிலே பொது வெளியிலே அதிகமாக நடமாடி சகஜமாக இருந்ததுனால குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு இடம் பொது வெளியிலே இருந்தது. தற்போது அதுவும் குறைந்து போய் அவர்கள் டிவியில் சீரியல் பார்ப்பதிலும் அந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக ஈடுபடும் போது குழந்தைகளுக்கு ஒரு பொதுவெளி, பாதுகாப்பான விளையாடக்கூடிய ஒரு பொதுவெளி இல்லாமல் போகிறது என்பதை குறிப்பிடுகிறார்கள். அதோடு கூட அவர்களுடைய அறிமுகத்தில் இன்றைய இளைய சமுதாயத்தினருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றன, அது எதன் தாக்கமாக இருக்கிறது என்று சொல்லும்போது உலகமயமாதல், இன்னும் இப்போ வந்து விளையாட்டுகளே வந்து இப்போ காலனி ஆதிக்கத்தின் பாதிப்புக்குள்ளாகி அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த பழைய விளையாட்டுகளை, நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுகளை நாம் மீண்டும் அதை விளையாட வேண்டும் என்ற ஒரு முக்கிய கருத்தையும் அவர்கள் முன்வைக்கிறார்கள். ஆகவே இந்த பாரதி அவர்கள் எழுதின நூலை நீங்கள் வாசித்து மகிழும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். வாசிக்கும்போது இடையில அப்பப்போ சிரிப்பு வராமல் இல்லை. காரணம், அவர்கள் சில சில துணுக்குகளை அதை இணைத்து கொண்டே போகிறார்கள். அது கண்டிப்பாக இங்கே அமர்ந்திருக்கிற வாசகர்களுக்கு அது ஒரு புத்துணர்வையும் ஒரு குதூகலத்தையும் டெஃபினட்டாக கொடுக்கும். ஆகவே வாசித்து மகிழுங்கள். நன்றி.